பாரதியார் உலக பொதுச்சேவை நிதியம் சார்பில் உலக தாய்மொழி தின விழா லிட்டில் பிளவர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாரதியார் உலக பொது சேவை நிதிய தலைவர் மற்றும் லிட்டில் பிளவர் கல்விக் குழும தலைவர் கல்வியாளர் மரியசூசை தலைமை தாங்கினார். வந்திருந்தவர்களை இயக்க துணை பொதுச் செயலாளர் முத்துசாமி வரவேற்றார். பொது நிதியாளர் பாப்பாக்குடி இரா செல்வமணி முன்னிலை வகித்தார். பொதுச் செயலாளர் கணபதி சுப்பிரமணியன் தொடக்க உரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அருள் செல்வி, இளைஞர் நீதி குழும உறுப்பினர் ஆரோக்கிய மேரி ஆகியோர் கலந்து கொண்டு விருது வழங்கி பாராட்டினர். தூய சவேரியார் கல்லூரி முன்னாள் தமிழ்துறை தலைவர் சிவசு, சைவ சித்தாந்த திருமுறை திருமந்திர பேராசிரியர் முருகலிங்கம், Tamil Nadu கலை இலக்கிய பெருமன்றத்தை சார்ந்த கோதை மாறன், மதிதா இந்து கல்லூரி முன்னாள் தமிழ்துறை தலைவர் கட்டளை கைலாசம், அரசு கல்லூரி முன்னாள் முதல்வர் தமிழ்ச்செம்மல் வேலம்மாள் முத்தையா ஆகியோர் செந்தமிழ் வளர்ச்செம்மல் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கவிஞர் காந்திமதி வேலன், சுப்பையா, சக்தி வேலாயுதம், திருக்குறள் முருகன், திருக்குறள் பிரபா, மாணிக்க வாசகம், மணிமாலா, வேதிகா, எழுத்தாளர் காயல் அருள் மேகலிங்கம், ஜெயபாலன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புன்னைச்செழியன் நன்றி கூறினார். பிரபு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.